வணக்கம் மாணவர்களே, வேதியியல் தமிழுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்று JEE chemistry insight பகுதியில் முந்தைய JEE தேர்வில் கேட்கப்பட்ட வேதியியல் கேள்விகளையும் அதற்கான தீர்வுகளையும் ஒவ்வொன்றாக பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்று ஒரு கேள்வினை பார்க்க போகின்றோம். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள போகலாம். இக்கேள்வியானது JEE main 2025 கேட்கப்பட்ட கேள்வி. அதன்படி நம்மளுக்கு வந்து கேள்வியில வந்து 5 காம்பவுண்ட் கொடுத்திருக்காங்க. இந்த 5 காம்பவுண்டும் ஹென்ஸ்பர்க் வினைபொருளோட வினைபுரியுதா அப்படிங்கறதான் கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு ஆப்ஷன்ஸ்ல வந்து 4 கொடுத்திருக்காங்க. இதுல எது சரியான பதில் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க நம்ம தீர்வுக்குள்ள போகலாம். முதல்ல வந்து நம்மளுக்கு தெரிய வேண்டியது ஹென்ஸ்பர்க் வினைபொருள்னா என்ன அப்படிங்கிறது. அதாவது Hinsberg's reagent. ஹென்ஸ்பர்க் வினைபொருள் அப்படிங்கிறது ஹென்ஸ்பர்க் சோதனையில பயன்படுத்தப்படுற ஒரு வேதியியல் வினைபொருள். இது வந்து ஓரிணைய, ஈரிணைய மற்றும் மூவிணைய அமீன்களை வந்து வேறுபடுத்தி காட்டுறதுக்கு, அதாவது டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டுறதுக்கு இது பயன்படுது. இது ஆங்கிலத்தில் எவ்வாறு கூறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the Hinsberg reagent is a chemical reagent used in the Hinsberg test, a method to distinguish between primary, secondary and tertiary amines. முதல்ல வந்து ஹென்ஸ்பர்க் வினைபொருள்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஹென்ஸ்பர்க் வினைபொருள் அப்படிங்கிறது பென்சின் சல்போனைல் குளோரைடு. இதுதான் வந்து ஹென்ஸ்பர்க் வினைபொருள். இந்த ஹென்ஸ்பர்க் வினைபொருளை பயன்படுத்தி நம்ம வந்து ஓரிணைய, ஈரிணைய, மூவிணைய அமீன்களை வந்து வேறுபடுத்தி கண்டறியலாம். அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து ஹென்ஸ்பர்க் வினைபொருள், அதாவது பென்சின் சல்பனைல் குளோரைடை நான் எடுத்துக்கிறேன். இது கூட வந்து எத்தில் அமீன், இது வந்து ஒரு ஓரிணைய அமீன். இது கூட வினைப்படுத்தும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் எத்தில் பென்சின் சல்பனமைட் கிடைக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது எவ்வாறு நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பென்சின் சல்பனைட் குளோரைடில் இருக்கிற ஒரு குளோரினும் இந்த எத்தில் அமீன்ல இருக்கிற நைட்ரஜன்ல இருக்கிற ஹைட்ரஜனும் சேர்ந்து நம்மளுக்கு ஹைட்ரோகுளோரிக் அமிலமா வெளியே போயிருது. இதன் பிறகு என்ன நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சல்ஃபர் கூட இந்த நைட்ரஜன் போய் சேரும்போது நம்மளுக்கு என் எத்தில் பென்சின் சல்பனமைட் கிடைக்குது. இந்த என் எத்தில் பென்சின் சல்பனமைடு வந்து காரத்தில் கரையக்கூடியது. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு காரம் எடுத்திருக்கோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோடியம் ஹைட்ராக்சைடு எடுத்திருக்கோம். இந்த சோடியம் ஹைட்ராக்சைடுக்குள்ள வந்து இந்த என் எத்தில் பென்சின் சல்பனமைடை போடும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காரம் வந்து எவ்வாறு பிரியும், Na+ ஆகவும் OH- ஆகவும் பிரியும். அப்படிங்கிறப்ப இந்த ஹைட்ராக்சைடு அயான் வந்து இந்த நைட்ரஜன்ல இருக்கிற ஒரு ஹைட்ரஜனை வந்து எடுத்துக்கிட்டு நீரா வந்து மாறிடும். அதன் பிறகு இங்க வந்து இந்த நைட்ரஜன் வந்து நெகட்டிவ் சார்ஜை பெறும். இந்த நைட்ரஜன் நெகட்டிவ் சார்ஜும் சோடியம் பிளஸும் சேரும்போது இது வந்து ஒரு உப்பா மாறிடும். நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் உப்பு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா கரையக்கூடியது. ஆகையால வந்து இது காரத்தில் கரையக்கூடியது. சரி வாங்க நம்ம ஈரணி அமீனை வந்து எப்படி வேறுபடுத்தலாம்னு பார்க்கலாம். முதல்ல ஹென்ஸ்பர்க் வினைபொருள் எழுதியிருக்கோம். இந்த ஹென்ஸ்பர்க் வினைபொருள் கூட NN டைஎத்தில் அமீன், அதாவது ஒரு ஈரிணைய அமீன் எடுத்திருக்கோம். இது வந்து வினை புரியும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா NN டைஎத்தில் பென்சின் சல்பனமைடு நம்மளுக்கு கிடைக்குது. இது எப்படி நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த NN டைஎத்தில் அமீன்ல இருக்கிற நைட்ரஜன்ல இருக்கிற ஒரு ஹைட்ரஜனும் இந்த பென்சின் சல்பனமைட் குளோரின்ல இருக்கிற ஒரு குளோரினும் சேர்ந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலமா நம்மளுக்கு வெளியே போயிருது. அதன் பிறகு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சல்ஃபர் கூட இந்த நைட்ரஜன் போய் சேரும்போது நம்மளுக்கு NN டைஎத்தில் பென்சின் சல்பனமைடு அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட் கிடைக்குது. இந்த காம்பவுண்ட் வந்து காரத்தில் கரையாது. ஏன் கரையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நைட்ரஜன்ல ஹைட்ரஜன் ஆட்டம் எதுவுமே இல்லை, ஆகையால இது வந்து காரத்தில் கரையாது. சரி வாங்க, மூவினை அமீன் வந்து எப்படி வேறுபடுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஹென்ஸ்பர்க் வினைபொருள் எடுத்திருக்கேன். இந்த ஹென்ஸ்பர்க் வினைபொருளை வந்து ட்ரை எத்தில் அமீன் அப்படிங்கிற ஒரு மூவினை அமீனை வந்து வினைப்படுத்தும் போது நம்மளுக்கு எந்த விதமான வினையுமே இங்கே நடக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரை எத்தில் அமீன்ல இருக்கிற நைட்ரஜன்ல ஹைட்ரஜன் ஆட்டம் எதுவுமே இல்லை, ஆகையால இந்த வினை வந்து நடக்காது. இதன் அடிப்படையில நம்ம பார்க்குறப்ப ஹென்ஸ்பர்க் வினைபொருளை பயன்படுத்தி நம்ம ஓரிணைய, ஈரிணைய மற்றும் மூவிணைய அமீன்களை வந்து நம்ம வேறுபடுத்தி அறியலாம். சரி வாங்க, நம்ம கேள்விக்குள்ள போகலாம். இப்போ நம்மளுக்கு கேள்வியில வந்து 5 காம்பவுண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த 5 காம்பவுண்டையும் முதல்ல வந்து இது ஓரிணை அமினா, ஈரிணை அமினா, மூவிணை அமினா அப்படிங்கிறத வேறுபடுத்திடலாம். இப்போ நீங்க வந்து இது எப்படி வந்து ஓரிணைய, ஈரிணைய, மூவிணைய அமினா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்ரஜன் கூட வந்து எத்தனை ஹைட்ரஜன் ஆட் ஆயிருக்கோ அதை பொறுத்து வந்து இது ஓரிணை அமினா, ஈரிணை அமினா, மூவிணை அமினா அப்படிங்கிறத வந்து நீங்க கண்டுபிடிக்கலாம். முதல்ல ஏ காம்பவுண்ட் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஏ காம்பவுண்டை பார்த்தீங்க அப்படின்னா அந்த நைட்ரஜன் கூட வந்து 2 ஹைட்ரஜன் வந்து ஆட் ஆயிருக்கு அப்படிங்கிறப்ப இது வந்து ஒரு ஓரிணைய அமீன். இப்போ நான் வந்து பி காம்பவுண்ட் எடுத்திருக்கேன். இந்த பி காம்பவுண்டை பார்த்தீங்க அப்படின்னா இந்த நைட்ரஜன் கூட வந்து 3 கார்பன் வந்து சேர்ந்திருக்கு அப்படிங்கிறத அடிப்படையில பார்க்குறப்ப இது வந்து ஒரு மூவிணைய அமீன். இப்போ மூன்றாவது காம்பவுண்டை பார்க்குறேன். மூணாவது காம்பவுண்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட்ரஜன் கூட 2 ஹைட்ரஜன் வந்து ஆட் ஆயிருக்கு. அந்த அடிப்படையில பார்க்குறப்ப இது வந்து ஒரு ஓரிணைய அமீன். இப்போ நான்காவது காம்பவுண்ட் டி காம்பவுண்டை பார்க்குறேன். டி காம்பவுண்டை பார்த்தீங்க அப்படின்னா நைட்ரஜன் கூட வந்து 3 கார்பன் வந்து நம்மளுக்கு சேர்ந்திருக்கு அப்படிங்கிறப்ப இது வந்து ஒரு மூவிணைய அமீன். ஐந்தாவது காம்பவுண்ட் பார்க்க போறோம், அதாவது இ காம்பவுண்ட். இ காம்பவுண்டை பார்த்தீங்க அப்படின்னா நைட்ரஜன் கூட ஒரே ஒரு ஹைட்ரஜன் ஆட் ஆயிருக்கு அப்படிங்கிற அடிப்படையில பார்க்குறப்ப இது வந்து ஈரணைய அமீன். நம்மளுக்கு முன்னாடியே தெரியும் ஹென்ஸ்பர்க் வினைபொருள் மூலமா வந்து நம்மளுக்கு ஓரிணைய மற்றும் ஈரிணைய அமீன் தான் வந்து இந்த வினையில வந்து ஈடுபடும் அப்படிங்கிறத அடிப்படையில பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து compound A, compound C, compound E இந்த 3 காம்பவுண்டு தான் வந்து இந்த வினையில வந்து ஈடுபடும். அந்த அடிப்படையில பார்க்குறப்ப நம்மளுக்கு சரியான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 2 தான். சரி மாணவர்களே, உங்களுக்கு வந்து ஹென்ஸ்பர்க் வினைபொருள் குறித்த கேள்வி வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். உங்களுக்கு நம்ம கேள்வி பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கான்செப்ட் குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி மாணவர்களே.